தர்மபுரியில் மது போதையில் தகராறு செய்த மருமகனை மாமனார் மாமியார் சேர்ந்து கொலை செய்துள்ளனர். கழுத்தில் கயிறை கட்டி தென்னை மரத்தில் கட்டி வைக்கப்பட்டவர் உயிரிழந்தது எப்படி?
தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அடுத்த சில்லார அள்ளியைச் சேர்ந்தவர்கள் பச்சையப்பன் கவிதா தம்பதி. இவர்களது மகள் ரம்யாவை அதே பகுதியைச் சேர்ந்த கட்டிட மேஸ்திரி சிவசங்கரன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளனர். இவர்களுக்கு 4 பிள்ளைகள் இருக்கும் நிலையில் கணவன் மனைவி இடையே பிரச்சனை ஏற்பட்டு சில ஆண்டுகளுக்கு முன்பு பிரிந்துவிட்டனர். இந்நிலையில் அடிக்கடி ரம்யா குடும்பத்தாரிடம் சிவசங்கரன் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். திங்கட்கிழமையன்று இரவும் வழக்கம் போல குடிபோதையில் இருந்த சிவசங்கரன் மாமனார் பச்சையப்பனிடம் தகராறில் ஈடுபட்டார். இதில் கோபமடைந்த பச்சையப்பன் சிவசங்கரனை தாக்கி கழுத்தில் கயிறை கட்டி தென்னை மரத்தோடு சேர்த்து அவரை கட்டி வைத்தார். கழுத்தில் கட்டியிருந்த கயிறு இறுகியதில் சிவசங்கரன் உயிரிழந்து விட்டார். மேலும் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டு கடத்தூர் போலீசில் சரணடைந்து விட்டார் பச்சையப்பன். கடத்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சிவசங்கரன் உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலைக்கு பச்சையப்பன் மனைவி கவிதாவும் உடந்தையாக இருந்ததாக கூறி அவரையும் போலீசார் கைது செய்தனர். மனைவி பிள்ளைகளை தவிக்க விட்டு மதுவுக்கு அடிமையான ஒருவர் மனைவிக்கு பாதுகாப்பாக இருந்த அவரது மாமனார் மாமியாரையும் சிறைக்கு அனுப்பிவிட்டார்.